ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்ட்ரு ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ இதோடய டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஓனருங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் அப்ஸ்னோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டை வேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர்க்ரௌண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க டிஎன் இருபது திருவள்ளூர் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஏழ்நூறு கிலோன்னு சொல்லியிருக்காங்க க்யூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி முந்நூற்றி ஏழு சிசிங்க டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரம் ஆர்பிஎம்ங்க ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லாவையுமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறு பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கரெக்ட் இருக்குதுங்க டிராக்டருக்கு எடுக்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட கலப்ப கலப்பை ட்ரெய்லர் கேஜ்வீல் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க எல்லாையுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கங்க தேவைப்படுற டிராக்டருக்கார் இந்த டிராக்டரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்